கொலஸ்ட்ரால் மற்றும் மலச்சிக்கலுக்கு ஒரு சூப்பரான தீர்வு தான் இந்த கொட்டைப்பாக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கொட்டைப்பாக்கு நிறைய பேர் வந்து அந்த ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்பெல்லாம் அதை வந்து யாருமே பெருசா கன்சியூம் பண்றது இல்ல. ஸோ எப்படி வெத்தலையில நிறைய நிறைய நன்மைகள் இருக்கோ அதே மாதிரி இந்த கொட்டைப்பாக்குல நிறைய இருக்கு. முக்கியமா பெண்களுக்கு என்ன பண்ணலாம், எப்படி சாப்பிடலாம், என்னென்ன நன்மைகள். முக்கியமா நீங்க நைட்டு தூங்க போகும்போது இந்த கொட்டைப்பாக்க தண்ணியில நல்லா ஊற வச்சு காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணியோட சேர்த்து நீங்க கொதிக்க வச்சு அந்த தண்ணியை காலையில குடிச்சிட்டு வர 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 பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு சரியாகும், ஃபைப்ராய்டு மாதிரியான விஷயங்கள் வயிற்றுல இருந்தாலுமேவும் கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய பண்பு இந்த கொட்டைப்பாக்குக்கு இருக்கு. நிறைய பேர் எடை குறைவா தான் இருக்கேன், ரத்தத்துல சுகர் இல்ல, ஆனாலும் கொலஸ்ட்ரால் இருக்குதே அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு இது ஒரு நல்ல மருந்து அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா துவர்ப்பு சுவையுள்ள பொருட்களுக்கு கொழுப்பை வெளியேற்றக்கூடிய பண்பு இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த கொட்டைப்பாக்கு. இந்த கொட்டைப்பாக்குல இருக்கக்கூடிய ஒரு வகையான துவர்ப்பு சுவை உங்களுடைய கொழுப்பை கரைக்கும், ரத்த நாளங்கள்ல இருக்கக்கூடிய கொழுப்பை கூட கரைக்குமா. சோ கொட்டைப்பாக்க நீங்க பவுடர் மாதிரி கூட அரைச்சு வச்சுக்கலாம். இதை வெந்நீர்ல கலந்து காலையில காலையில குடிச்சிட்டு வரலாம். பவுடர் மாதிரி அரைக்க முடியலன்னா நான் சொன்ன மாதிரி இரவு ஊற வச்சு காலையில எந்திரிச்சு அந்த தண்ணியை கொதிக்க வச்சு குடிக்கலாம். இப்படி கொட்டைப்பாக்கு கலந்த தண்ணீரை குடிக்கிறதுனால உங்களுக்கு இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை, மாதவிட பிரச்சனை, இது எல்லாத்தையுமே தாண்டி தைராய்டு பிரச்சனையில இருந்துமேவும் விடுவிக்குது. முக்கியமா நெஞ்சில சளி, கபம் இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லது. தொடர்ந்து குடிச்சிட்டு வரலாம். இது ஆயுர்வேத முறைப்படி குறிப்பிட்ட ஆயுர்வேத டாக்டர்ஸ் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்டில் நீங்க இதை கன்சியூம் பண்ணலாமா இல்லையா அப்படின்றத உங்க டாக்டர் கிட்டையும் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.